அறிவு ஒன்று அற நின்று அறிவார் அறிவு. என்ன அது? அறிவு ஒன்று அறன்னா அறிவே இல்லாமல், அறிவு ஒன்று அற நின்றன, அறிவு ஒன்றும் இல்லாமல், ஒரு அறிவும் இல்லாமல் நில்லு. அப்போ என்ன ஆகும்? ஒரு அறிவு வரும். அறிவார் அறிவு. அறிவு இல்லாமல், ஒரு அறிவும் இல்லாமல் நில்லு. அப்படி நின்னேன்னா உனக்கு ஒரு அறிவு வரும். அந்த அறிவில் என்னென்ன ஆகும் அப்படின்னு கேட்டுங்க, அந்த அந்த அறிவு எப்படிப்பட்டதுன்னா முருகனோட அறிவு. பிரிவு ஒன்று அற நின்ற பிரான் நீலையோ. அதாவது அறிவு ஒன்று அற இருந்துட்டீங்கன்னா முருகன் வந்து உங்கள்கிட்ட பிரியாமல் இருப்பார். இதுதான் ரொம்ப ஈஸி. ஆனால் அந்த மனசு வந்து அறிவு இல்லாமல் இருக்காது. இந்த கருவிகளும் அரிசி அறிவு இல்லாமல் இருக்காது. அதுதான் பிரச்சனை. அப்போ முருகன் கும்பிட்டீங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முருகன் வந்து உங்களுக்கு இந்த வேல் வச்சிருக்கார். அந்த வேல் வந்து என்ன செய்யும்? உங்களுடைய அறிவை எல்லாம் எடுத்துட்டு இந்த அறிவில்லாத அறிவு கொடுக்கும். இந்த அறிவில்லாத என்ன அறிவு அப்படின்னா நிறைய இடத்துல சொல்கிறார் அருணகிரி. இதை பற்றி சொல்லும்போது அந்த முருகன் வந்து உங்களுக்கு இந்த வேலை வச்சு செய்யக்கூடிய அதிசயம் என்னென்னா, உங்கள் அறிவெல்லாம் கெடுத்துருவார். உங்கள் அறிவை கெடுக்கிறது மட்டும் இல்லாமல் உங்கள் அறியாமையும் கெடுத்துருவார். குறி குறியாது குறித்தறியும் அறிவை தனி வேலை நிகழ்த்தலுமே. அந்த குறியை குறியாது குறித்தறியும் அறிவைன்னு அந்த பாட்டு இருக்கு. அதை பாட்டு இப்போ பாருங்கள். எதையுமே அறிவோடு பார்க்கக்கூடாது. அந்த வேல் வந்து இந்த அறிவை கெடுத்துரும், அறியாமையும் கெடுத்துரும். அறிவும் அறியாமையும் இல்லாமல் இருந்தீங்கன்னா நீங்கள் பேரறிவில் இருக்கலாம். இதுதான் ரகசியம்.